வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையின் அவதார சிறப்பை சாதகர்களுக்கு விளக்கும் பொருட்டு மதர் என்ற புத்தகத்தில் விளக்கியுள்ளார். ஸ்ரீ அன்னை மகேஸ்வரி, மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி போன்ற அம்சங்களை தாங்கி வருபவர். நீங்க இப்ப இந்த வீடியோ பதிவில் பார்க்கும் ஸ்ரீ அன்னை எல்லாம் ஒவ்வொரு அவதாரத்தை குறிப்பிடப்பட்டுள்ள ஸ்ரீ அன்னையின் உருவப்படங்கள். இந்த படம் வீட்டில் வச்சு வணங் வணங்குவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ அன்னையை ஆசிரமத்தில் நம்முடன் உறையும் அன்னையாக என்று கேட்பதற்கு ஆம் என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். அதாவது ஒரு சாதகர் அன்னையின் பக்தர்கள் அனைவருக்கும் தெரிந்தது. சாதகர் ஒருவர் தாங்கள் குறிப்பிடும் ஸ்ரீ அன்னை நம்ம ஆசிரமத்துல நம்மோடு உறையும் அன்னையா என்று கேட்டதற்கு ஆம் என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். அன்னையின் அவதார சிறப்பை உணர்ந்த அன்னையின் அல்ஜீரிய குருவின் மனைவியாகிய திருமதி தியான் அவர்கள் வந்து ஸ்ரீ அன்னையை ஒரு முறை பார்க்க வராங்க. ஸ்ரீ அன்னையின் தலைக்கு மேல பன்னெண்டு முத்துக்கள் ஆன மகுடம் போன்று விளங்குவதை அவங்க பார்த்திருக்காங்க. உலகத்தை படைத்த அன்னையின் அவதாரம் தான் நீங்கள் என்று ஸ்ரீ அன்னைக்கு அவருடைய ஆன்மீக பெருமையை உணர்த்தினார். என்றும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பராசக்தியின் அவதாரம் என்று ஸ்ரீ அரவிந்தரின் புத்தக நூலில் எழுதியிருக்கிறார். அதில் சத்தியம் எண்ணமாகவும் உணர்வாகவும் செயலாகவும் உற்பத்தியாகும் நிலை யோகியின் மனநிலை. தெய்வ லோகம் அதற்கு மேல் உள்ளது. உலகை சிருஷ்டிக்கும் சிருஷ்டிக்கும் காத்து அளிக்கும் திறனுடைய தெய்வங்களாகிய பிரம்மா, சிவன், விஷ்ணு உறையும் லோகம். அதற்கு அடுத்த உலகமாகிய சத்திய ஜீவியத்திற்கு இடையில் மூடி ஒன்று உள்ளது. மூடியை தாண்டி சென்றால் சத்திய ஜீவிய லோகம் தெய்வ லோகம் வரை தொடரும். இருட்டு இந்த லோகத்தில் இல்லை. பொன்னொழிக்குரிய உலகம் இது. இதுவே அன்னையின் பிறப்பிடம். அறியாமை, துன்பம், இருள், மரணம் மூப்பு நோய் மண்டியும் மண்டியது. மனிதனுடைய வாழ்வு பொன்னொழியை விட்டு மனிதனை நாடி அவனுடைய வாழ்வின் இருளை விரும்பி ஏற்று மனித அவதாரம் எடுத்தவர் அன்னை. அதாவது கஷ்ட நஷ்டம் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் மக்களுக்காக அவங்க துன்பத்தை நீக்க இந்த பூமியில் நான் அவதரித்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து மனித ரூபத்தில் இறைவனாகிய பராசக்தியான ஸ்ரீ அன்னை அவதாரம் எடுத்தாங்க. ஸ்ரீ அன்னை தன் நான்கு அம்சங்களான ஞானம், வீரம், எழில், திறமை ஆகியவற்றை பிரபஞ்சத்தில் சூழலில் பொருத்தி உலகை அதன் மூலம் நடத்துகிறார். அதனால் திருப்தி அடையாத ஸ்ரீ அன்னை தானே உலகில் அவதரித்து சுமார் நூறு ஆண்டுகள் காலம் அந்த நான்கு அம்சங்களை நேரடியாக மனித வாழ்வின் செயல்படுத்தினார். அவர் சமாதி அடைந்த பின்னரும் அந்த நான்கு அம்சங்கள் சூக்ஷ்ம உலகத்திலிருந்து முழுமையாக செயல்படுத்துவதை காணலாம். அவங்க இருக்கும் பொழுதும் மக்களை காப்பாற்றினார்கள். ஸ்ரீ அன்னை சமாதியான பிறகும் மக்களை காத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. மக்களோட கஷ்டம் பனி போல விலகுதுன்னா ஸ்ரீ அன்னை நம்ம வழிபட்ட பிறகு அந்த கஷ்டத்தை நொடி பொழுது அவங்க வந்து நீக்குறாங்க, போக்குறாங்க. இதனால்தான் பராசக்தியின் அவதாரமாக மக்கள் அனைவருக்கும் தாயாகவும் ஸ்ரீ அன்னை போற்றப்படுகின்றார். மனம் கேட்கும் கேள்வி இறைவன் உள்ளே வரும் கதவை அடைக்கும் கேள்வி. கேட்க முடியாத இடத்தில் ஐயத்தை எழுப்பும் ஐயம் அறியாமையின் அறிகுறி. கண்மூடி செயல்படுவதற்கு அடையாளம் ஸ்ரீ அன்னை தொட்ட இடம் துவங்கும். கேள்வியும் ஐயமும் ஸ்ரீ அன்னையின் பிரவேசத்திற்கு எதிரானவை. ஸ்ரீ அன்னை தன்னை மனிதனிடம் இருந்து மறைப்பதுண்டு. தேவையானால் ஸ்ரீ அன்னை பக்தி பார்வைக்கு வெளிப்படுவதுண்டு. எப்பவுமே ஸ்ரீ அன்னை வந்து செயல்முறைகள் நாம் வேண்ட பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக நடக்கும். ஆத்மாத்மா நம்ம முழுமையாக ஸ்ரீ அன்னையை நம்பி அவங்களே சரணாகதி அடைஞ்சிட்டா அவங்களோட உருவங்கள், சிம்பிள் எல்லாமே அன்பர்கள் கண்கள் கண்களுக்கு அவங்க காட்சி கொடுப்பாங்க. அதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீ அன்னையின் அவதார சிறப்பை படிக்கிறோம், தியான கூடத்தில் கலந்து கொள்கின்றோம், தரிசனத்திற்கு வருகின்றோம்.
உணர்கின்றோம், அனுபவிக்கின்றோம். அதனால் தான் அவரை விடாமல் பற்றி கொண்டு தொடர்கின்றோம். அவரை முழு முதல் பூரண தெய்வமாக ஏற்று அவரை வழிபட்டால் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஸ்ரீ அன்னை தன் பக்தர்களுக்கு எதை கொடுக்கவில்லை, கேட்டது கேட்க மறந்தது எல்லாவற்றையும் வாரியல் லவா வழங்குகிறார். ஆனால் நம்மில் சிலர் நமது பழக்க தோஷத்தாலும் ஜென்ம வாசனையாலும் ஸ்ரீ அன்னையை மட்டும் சிக்கென விடாப்பிடியாக பற்றி கொண்டு சிலர் தங்கள் வாழ்வு முழுவதையும் ஸ்ரீ அன்னைக்கு அர்ப்பணித்து விட்டு ஆனந்தமாக இருக்கிறார்கள். கடைசியில் குறிப்பிட்ட ஸ்ரீ அன்னையை மட்டும் வணங்கும் அன்பர்களின் கூற்றுகளை ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையை படித்தவற்றையும் அவர்களிடம் நேரில் கேட்டவற்றையும் பார்க்கலாம். இந்த தெய்வங்களை குரு கும்பிடலாமா என்ற கேள்விக்கு ஸ்ரீ அரவிந்தின் பதிலாக கும்பிடலாம். அந்த தெய்வங்களுடைய அதிர்ஷ்டம் தரும் ஸ்ரீ அன்னையின் அதிர்ஷ்டம், ஸ்ரீ அன்னை கொடுக்கும் அதிர்ஷ்டம் தேவையானால் அதை ஸ்ரீ அன்னை மட்டுமே கொடுக்க முடியும். ஸ்ரீ அன்னை மற்ற தெய்வங்களை மூலம் கொடுத்தால் அதிர்ஷ்டம் மற்ற தெய்வங்களின் கிருபைக்கு தகுந்தாற்போல் மாறுகிறது என்று குறிப்பிடுகிறார். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்றேன். கண்டிப்பாக உங்க அனைவருடைய பிரார்த்தனையும் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.